மைதா, வெள்ளை சர்க்கரை, பேக்கிங் பவுடர், Baking Soda இது எதுவுமே சேர்க்காத ஆரோக்கியமான கேழ்வரகு பிஸ்கட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நூறு கிராம் அன்சால்டட் பட்டர் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் அரை கப் நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா கலந்து நாட்டு சக்கரை கரைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கப் ராகி மாவு, கால் கப் கோதுமை மாவு சேர்த்து இந்த மாதிரி சளிச்சு இதோட சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் தளர்வாக நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கோங்க. பால் மொத்தமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த அளவுக்கு சாஃப்டாக சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் தளர்வாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் பிஸ்கட் நம்மளுக்கு தட்டி எடுக்கும் போது விரிசல் விழாமல் இருக்கும். சின்ன உருண்டை எடுத்து இந்த மாதிரி உள்ளங்கையில் அழுத்தி ஓரங்களை இந்த மாதிரி ஷேப் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு விரிசல் விழாமல் இருக்கும். கேழ்வரகு மாவை தட்டி எடுக்கும் போது பார்த்திங்கன்னா அதிகமாக விரிசல் விடும். கொஞ்சம் பொறுமையாக தட்டி எடுத்திங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு செஞ்சு எடுத்துடலாம். அதே மாதிரி உங்ககிட்ட குக்கி கட்டர் இருந்தாலும் இந்த மாதிரி ஈஸியாக உங்களுக்கு கட் பண்ணி ஒன்று போல் ஷேப்பில் கூட ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பேக்கிங் ட்ரேல வெண்ணெய் தடவிட்டு தட்டி வச்ச பிஸ்கட்லாம் அடுக்கி வச்சுக்கோங்க. இங்கே அவன் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி டிகிரியில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். இது மொத்தமாகவே பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் தயாராயிரும். கடாய் பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் சுட வச்சதுக்கப்புறமா நடுவில் தட்டு வச்சு பிஸ்கட் ட்ரே வச்சிருங்க. அவனில் வச்சது பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்தில் தயாராகிருச்சு.
கடாயில் வச்சது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு. பிஸ்கட்டை திருப்பி பார்க்கும்போது பின்னாடி நல்லா கலர் வந்துருச்சுனாலே அடுப்புலேருந்து தனியாக எடுத்து ஆற வச்சிருங்க.
சூடாக இருக்கும் போது பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் கிறிஸ்பியாக ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.